இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டாக்டர் பிளான்ட் பூஸ்டர் வந்து போட்டிருக்கீங்க. எப்படி இப்போ கலந்து என்ன இதில் என்ன அளவில் போட்டிங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாங்க ஆமாங்க. இது ரெண்டு கிலோ டப்பாங்க, ரெண்டு கிலோ மருந்து இது.
ஆ
இதில் இடையில நிறுத்தி ஒரு கிலோ கொண்டு வந்து மாட்டு சாணி பார் அந்த அன்னக்கூடையில் ஒரு கூடை அள்ளி கீழே கொட்டி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம் ம் சரி. ம்
பண்ணி அப்புறம் வயலில் சுற்றி அடிச்சு விட்டேன், நடுவில் பூந்து அடிச்சு விட்டேன்.
ம் விதைப்பாக விதைச்சி விட்ருக்கீங்க.
ஆ ஆமாம், நம்ம சோளம் வரைக்கிற மாதிரி விதைச்சி விட்டுக்கிறேன்.
சரிங்க சார். அடுத்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா doctor nano green liquid fertiliser வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம். நானோ கிரீன் எவ்வளோ தெளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து ஏழு எம்எல் நாம் இதுக்கு இதுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்து தெளிச்சிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கட்டுறதை நம்மளால் கண்கூடாக உணர முடிஞ்சது. பயிரில் வந்து வேர்பிடிப்பு இருக்கிறத நம்மளால் உணர முடிஞ்சது.
அந்த இப்போ உரம் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
அது என்ன இப்போ இது மாதிரி இருந்துச்சு உரங்க வண்டியா.
அதான் நீங்கள் என்கிட்ட காட்டியிருந்தீங்க பத்து இருபத்தாறு இருபத்தாறு, வேறு எதுவும் இல்லைங்க.
ஆ ஆ இருபத்தாறு இருபத்தாறு
ஆமாம், இப்போ ஐயாவனுடைய தோட்டத்தில் இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகிற பட்சத்தில் அடி உரமாக கா போட்டு அடி உரமாக என்ன போட்டார்னா பத்து இருபத்தாறு இருபத்தாறு ஒரு மூணு கிலோவும், அதுக்கடுத்து ஜிங்க் சல்பேட் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோவும், அதுக்கு அடுத்தது நம்ம நம்ம டாக்டர் விவசாயத்தின் டாக்டர் பிளான் பூஸ்டர் அது வந்து ஒரு கிலோவும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து களை எடுத்திருந்தார்.
கொஞ்சம் அந்த அசுவினியும் ஏதோ கொஞ்சம் புழு மாதிரி கொஞ்சம் கூடு கட்டி இருந்துச்சு.
ஆ ம் ம்
அப்போ கூடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணேன், சோ சோ கூடு கூடு கட்டி இருந்துச்சு.
ம்
அப்போ வந்து வரவழைச்சேன் நான்.
ஆ
இங்கே பாருங்கள் இப்படி இருக்குதுன்னு.
ம் ஆ ம் ம்
ஆ அந்த அந்த மருந்து அடி, இதை ஒரு மில்லி போடு, இது ரெண்டு மில்லி போடு அப்படின்னு கொடுத்தாங்க.
ஓகே
நாலு டேங்கி அடிச்சு விட்டேன்.
ஓகே. ம்
அடிச்சு விட்டோம் நல்லா தூருங்க பாருங்க, நல்லா ஆ நல்லா சல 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 சலன்னு நல்லா சல சலன்னு இங்கே பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்க.
ம் நல்லா தூர் வெறிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த பிரச்சனை வந்து குறைஞ்சிதுங்களா? நவம்பர் பதினேழாம் தேதி நாங்கள் வந்து களை எடுத்த பிறகு நம்ம ஒரு மருந்து வந்து நம்ம புழு வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது வந்து இலைச்சுருட்டு புழு வராமல் நெல்லில் இருக்கிறதுக்கு நம்ம ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ம் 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 ம்
அது எப்படி பயன்படுத்துனீங்கன்னு சொல்லுங்க ஐயா. புழுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய. ம் ம் சரிங்க சரிங்க.
அட்டாக்கிறது இது வந்து ரெண்டு மில்லி போட்டேன், இது நாலு மில்லி ஒரு லிட்டருக்கு, இது வந்து ஒரு மில்லி ஒரு லிட்டருக்கு போட்டு அடிச்சேங்க.
ம்
இதெல்லாம் வந்து இந்த மருந்து எவ்வளோ எவ்வளோ பரவாயில்லைங்க.
ம்
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் மூணு சேர்த்து அடித்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. அந்த பாஞ்சு நாளைக்கு முன்னே நான் சொல்லி வீடியோ கொடுத்தேன் பாரு, அந்த பயிர்த்து அதையும் பாருங்கள், இப்போ இருக்கிறதையும் பாருங்கள் பாருங்கள்.
ஆ இது இப்போ இருக்கிறதையும் பாருங்கள். ஓகே சரிங்க.
ஆ அன்னைக்கு அன்னைக்கெல்லாம்
இதில் இதுலேயே விவசாயிங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஐயா சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஆமாம்.
அதாவது முப்பத்தி மூணு நாளைக்கு முன்னாடி என்ன தோட்டம் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஆ அன்னைக்கு எப்படி இருக்குது? ஆ.
வணக்கம் விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல என்பது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மாதேசன் ஐயாவை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கிறேங்க.
இப்போ என்ன நெல் நடவு பண்ணியிருக்கீங்க? நெல் என்ன நெல்லுங்க ஐயா தேர்வு பண்ணி நடவு பண்ணியிருக்கீங்க?
வசுந்தரா நெல் தான் நான் ப பண்ணிருக்குது. ஆ
நாற்று வாங்கி நடவு பண்ணீங்களா இல்லை நீங்களே விட்டு நடவு பண்ணீங்க?
இல்லைங்க, நாங்களே விட்டு நட பண்ணோம். ஆஃபீஸில் வாங்கிட்டு வந்து ஆ விட்டு நட பண்ணோம்.
ஆ, இப்போ எவ்வளோ பூமியில் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ இடத்துல பண்ணியிருக்கீங்க?
கொஞ்சம் தான் இருக்குது. ஏதாவது எல்லாம் தென்னை புள்ள வச்சுட்டேன்.
ஆ ஆ
மனுஷ கேட்கல இந்த வருஷம் நெடுன்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
சரி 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 சரி.
அவன் நான் நெல் வாங்கிட்டு வந்து நான் தொட்டு தென்னை மரத்தடியில் தாங்க ஒரு வேலி வச்சுக்கிறேங்க.
ம்
நாற்றங்கால இல்லை கணக்கு இல்லை, நீங்கள் பிடுங்கி நெட்டத்துலேருந்து நூற்றி இருபது நாளில் வந்துடும்னு சொல்கிறாங்க.
ஆ நூற்றி இருபது நாளில் வந்துடும். சரி சரி சரிங்க.
ஆ ஆ இதான் நாங்கள் ஃபஸ்ட்டு இதான் இப்போ தான் நட்டுருக்குறோம்.
சரி சரிங்க. ஹைப்ரிட் வெரைட்டி தான் நெட்டிருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சென்ட் வருங்களா?
பாருங்க பாருங்க பாருங்க.
சரி, என்ன சாப்பாட்டுக்கு நட்டுருக்கீங்களா?
ஆ ஆ சாப்பாட்டுக்கு தாங்க.
இப்போ வந்து வசுந்தரா நடவு பண்ணிட்டீங்க. இப்போ நடவு பண்ணி எத்தனை நாள் ஆகுங்க ஐயா ஆகுது?
ஆமாம், பதினஞ்சு நாள் ஆகுதுங்க.
இப்போ தான் பச்சை கட்டிட்டு வருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், பதினஞ்சு நாள் தான் ஆகுது நெட்டு.
எப்படிங்க ஐயா, ஆள் வச்சு நடவு பண்ணீங்களா, மெஷின் மெஷின் வச்சு பண்ணீங்களா?
இல்லைங்க, நான் ஆளே வச்சு நெட்டேன். ஆ ஆ கொத்து கொத்தல் பயிர் தான், சார பயிர் நட்டல.
ஆனால் குத்தல் பயிர் தான் போட்டுறீங்க. சார் பயிர் நடுற.
நான் எப்பயுமே சார பயிர் நடுறதில்ல. அது நெட்டால் பில்லு மாட்டுக்கு பில்லு வராது.
ஆ ஏ ஆ ஓ, பில்லுக்காக வேண்டி தான் நம்ம பண்ணுறோம் அதிகமாக.
ஆமாம் ஆமாம், பில்லுக்காகவும் நெல்லு நல்லாகும்.
ம் ம் ம்
சார பயிரோட பில்லு வந்து குத்து பயிர் நெல் வரும், பில்லு வரும். அதனால தான்.
விவசாயிங்க என்றைக்குமே வந்து மனுஷனுக்கு இருக்கோ இல்லையோ மாட்டுக்கு இருக்குதுன்னு தான் நினைப்போம்.
ஆமாங்க, நம்ம மாடு இல்லைன்னா நம்மளுக்கு தொழில் என்னங்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டாக்டர் பிளான்ட் பூஸ்டர் வந்து போட்டிருக்கீங்க. எப்படி இப்போ கலந்து என்ன இதில் என்ன அளவில் போட்டீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாங்க ஆமாங்க. இது ரெண்டு கிலோ டப்பாங்க, ரெண்டு கிலோ மருந்து இது.
ஆ
இதில் இடையில நிறுத்தி ஒரு கிலோ கொண்டு வந்து மாட்டு சாணி பார் அந்த அன்ன கூடையில் ஒரு கூடை அள்ளி கீழே கொட்டி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம் ம் சரி. ம்
பண்ணி அப்புறம் வயலில் சுற்றி அடிச்சு விட்டேன்.
ம் விதைப்பாக விதைச்சி விட்ருக்கீங்க.
நடுவில் பூந்து அடிச்சு விட்டேன். ஆ ஆமாம், நம்ம சோளம் வரைக்கிற மாதிரி விதைச்சி விட்டுக்கிறேன்.
சரிங்க சரிங்க சரி. தண்ணியெல்லாம் அளவாகவே நிறுத்தி வச்சுருக்கீங்க. நெல்லில் வந்து தண்ணி வந்து கர சரியான அளவு வீதம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
நீங்கள் சரியாக ஒரு ஒரு இன்ச்சு கூட தண்ணி இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த அளவு தான் நெல்லை நி நிறுத்தி வச்சுருக்கீங்க. ஏன்னா இது சரியான ஒரு இதுவும் கூட.
ஆ
ஏன்னா இந்த டைம் இப்படி தண்ணி நிறுத்தினா தான் வந்து சரியான அளவு வீதம் தண்ணி இருந்தால் தான் பச்சை பிடிக்க ஆரம்பிக்கும், வேர் பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஆமாம், நான் நம்ம நம்ம தண்ணி விட மாட்டேங்க.
ம் ம் ம்
நம்ம தண்ணி பச்சை கட்டி நல்லா பயிர் வர வரைக்கும் தண்ணி நம்ம விட மாட்டேன்.
ம்
நம்ம விட்டால் நுரைச்சி போயிடும், அப்போ பயிர் கெட்டு போயிடும்.
சரி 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 சரி.
அதனால மீடியமாக தண்ணி விட்டுக்கிட்டு அப்புறம் நல்லா பச்சை கட்டி நல்லா களை அழைச்சின பிற்பாடு ஆ நீ எவ்வளோ வேணாலும் எடுத்து விட்டுக்கலாம்.
ம் ம் ஸ்லேடையாக தண்ணி விடுவீங்க.
ஆ நல்லா தண்ணி எடுத்து விடலாம்.
சரிங்க. வயலில் அடிக்கக்குள்ளே வந்து ஏதாவது அடியில் எருவு ஏதாவது கொட்டி வயல் அடிச்சிங்களா?
இல்லைங்க, மாட்டு எருவு தான் கொட்டினேன்.
மாட்டு எருவு தான் கொட்டியிருக்கீங்க.
ஆமாம், வேறெல்லாம் நான் எதுவுமே வாங்கி போடுறதில்ல.
சரி சரிங்க. எத்தனை டிராக்டருங்க ஐயா கொட்டியிருக்கீங்க?
இதுக்கு மூணு டிராக்டர் கொட்டணுங்க.
மூணு கொட்டியிருக்கீங்க.
ஆ ஆமாங்க, மூணு பேக்கெட்டு கொட்டி அந்த தென்னம்பிள்ளை எல்லாம் சோவையெல்லாம் எல்லாம் இப்போ எடுத்து போட்டு நல்லா கேஸையில் வச்சு நல்லா அடிச்சு விட்டு எட்டு நாள் நிறுத்தி அப்புறம் பயிர் நட்டாங்க.
மூணு கொட்டி வயல் அடிச்சிருக்கீங்க. சரி சரி சரி. நான் ஆ ம் ம் அதுக்கப்புறம் நல்லா சேறு அழுக விட்டு அதுக்கப்புறம் எடுத்து நடவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 ம்
இப்போ பயிர் வந்து கொஞ்சம் பச்சை பிடிக்காத மாதிரி தாங்க இருக்குது. நீங்கள் தன்மைப்படுத்திங்கன்னா பச்சை கட்டாத மாதிரி தான்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் இன்னும் ஆமாம் இன்னும் இன்னும் பச்சை கட்டலை.
பதினஞ்சு நாளைக்கு பச்சை கட்டி இருக்கணும், வேர் பிடிப்பு இருக்கணும், வேர் பிடிக்கணும்.
அது இந்த சாதியில் வந்து எப்படி வருதோ தெரியல.
ம் சரிங்க.
இதுதான் பரிசு தரோம். ஆனால் க இது பொன்னி ஐயாயிரம் இருபது முப்பத்தொம்பது இப்போல்லாம் ரேட்டுன்னா உடனே பச்சை கட்டிக்கும்.
ம் ம் இதுவும் கட்டியிருக்கீங்க. நீங்கள் டாக்டர் பிளான் பூஸ்டர் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது ஒரு வேர் வளர்ச்சிக்கான மருந்து, சரிங்களா?
சரிங்க சரிங்க சரிங்க.
வேர் வளர்ச்சிக்கான ஒரு வளர்ச்சி ஊக்கி மருந்து தான் இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ சரிங்க.
இது வந்து இது பவுடர் மாதிரி இருக்கும், சக்கரை மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
நீங்கள் வந்து எருவோட போடலாம்.
இந்த கலர் தாங்க இருக்குது.
ம் பனங்கரைப்பட்டி மாதிரி இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. பாருங்க, இந்த கலர் தான்.
பணம் ஆ ம் ம் இந்த ஒரு வயலை வந்து நாங்கள் எங்களுடைய இடுபொருளை கொடுத்து எப்படி வளர்த்து உங்களுக்கு வந்து ஈல்டு எடுத்து கொடுக்க, அறுவடை பண்ணி கொடுக்கலான்னு இருக்கோம்.
ஆ ஆ ஆமாங்க.
நீங்கள் எதிர்பார்க்குறத விட கொஞ்சம் எச்சா தான் நாங்கள் எடுத்து கொடுப்போம், சரிங்களா?
ஆ சரிங்க சரிங்க.
அதனால் நீங்கள் ஆரம்பத்திலேருந்து நம்மளோட இடுபொருள் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கோம்.
ஆ ஆ
உங்களுக்கு தேவையான எல்லா இடுபொருளும் நாங்களே கொண்டு வந்து கொடுக்குறோம்.
சரிங்க
நாங்களே வந்து இந்த பதிவுகளை முழுமையாக பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நீங்கள் நடவு பண்ணிட்டீங்க.
சரிங்க.
நடவையில் இப்போ முதல் விதைப்பாக நம்ம அடி உரமாக நம்ம இது போட்டுட்டோம், சாணி குப்பை அந்த எரு போட்டு வச்சுருக்கோம்.
பண்ணிட்டோம். ஆமாம் ஆமாம்
அதுக்கு முறமாக மேல் உரமாக நம்ம டாக்டர் பிளான் பூஸ்டரை தொழு உரத்தோட கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
ஆமாம்.
இப்போ அடுத்தடுத்த என்னென்ன பதிவு என்னென்ன இது கொடு இடுபொருள் கொடுக்கலாம், எப்படி நெல் வளர்ந்து நிற்கிது, இது ஏன்னா வசுந்தரான் வெரைட்டி, இது ஒரு ஹைப்ரிட் வெரைட்டிங்க ஐயா, இம்ப்ரூவ்டு வெரைட்டி தான்.
ஆ ஆ ஆமாம் ஆமாங்க. ஆமாம்
அதனால் இது வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே வரும்.
வரோம்.
நம்ம மண்ணில் எத்தனை நாளில் வரப்போகுது பார்க்கலாம், சரிங்களா?
ஆ வரப்போது பார்க்கலாம். ஆ சரிங்க.
இப்போ முழு பதிவாக இருக்க போது இங்கே நடவு பண்ணிட்டீங்க.
ஆ ஆ
இதுலேருந்து அறுவடை அடித்து நம்ம தூத்தி நம்ம எவ்வளோ மூட்டை வந்திருக்கு, நெல் வந்திருக்குதுன்ற வரைக்கும் அந்த பதிவுகள் போட்டோம், சரிங்களாங்கய்யா?
ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். கொடுங்க, கொடுக்குறேங்க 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 கொடுக்குறேன்.
ஓகேங்கய்யா, ஓகே, ரொம்ப சிறப்பாக பண்ணுங்க.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
தொடர்ந்து நாங்கள் சந்திக்கலாம், சரிங்கய்யா?
ஆ நன்றிங்க.
நன்றிங்க, நன்றிங்க. கடந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐயா தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது சென்ட்டில் வந்து வசுந்தரா நெல் ரகம் வந்து சாகுபடி பண்ணியிருந்தார். அதில் வந்து நம்ம ஆரம்ப நிலையிலிருந்து அறுவடை வரைக்கும், நடவை முதல் அறுவடை வரை நம்ம வந்து நம்மளுடைய இன்புட் கொடுத்து இது எப்படி உங்களுக்கு ஈல்டு எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு ஐயாட்ட சொல்லியிருந்தோம். அந்த வகையில் முதல் ஒரு கட்டம் நகர்வாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாக்டர் பிளான் பூஸ்டர் வந்து பயிர் நட்ட பதினஞ்சாவது நாளில் நம்ம வந்து நம்ம என்ன கொடுத்துருந்தோம், பிளான் பூஸ்டர் வந்து கொடுத்துருந்தோம். இந்த பயிர்கள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவே வந்து இன்னும் ஒரு ப பதினஞ்சு இருபது நாளைக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் அதனுடைய ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும்தான் பயன்படுத்தினாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை, இன்னமும் சில விஷயங்கள் சேர்த்து பயன்படுத்தியிருக்காரு. ஐயா கிட்ட நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வசுந்தரா நெல் ரகத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தெட்டு நாளுக்குள்ள ஒரு முடிவில் இருக்கக்கூடிய ஒரு வயது கொண்ட நெல்லாக நம்ம இப்போ தோட்டத்தில் நின்று பார்த்துட்ருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இதுவே வந்து இருபது நாளைக்கு முன்னாடி பார்க்குறப்ப பயிர் எப்படிங்க ஐயா இருந்தது?
ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்களா, எல்லாம் செவந்து போய் நம்ம அப்படியே க ஒரு மா ரொம்ப இதாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இருந்தேன். சரி எப்படி நீங்கள் வந்தீங்க, இதை மருந்தை இதை இந்த மருந்தை கொடுத்தீங்க. இதை கொடுத்ததும் ஒரு தாரம் போட்டேன், கொஞ்சம் பச்சை கட்டுச்சு.
ம் ம்
திருப்பி களை அழைச்சி விட்டு திருப்பி ஒரு தாரம் போட்டேன்.
ம் ஓகே சரி, இதுவரையும் ரெண்டு முறை கொடுத்துருக்காரு.
அதனால் எருவில் கலந்து நல்லா இருந்துச்சுங்க.
முதல் முறை வந்து அந்த பதினஞ்சாவது நாள் தெளித்தோம். அடுத்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா doctor nano green liquid fertilizer வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம். மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணார்.
ஆ இங்கே
ஐயாவனால முடியாதனால ஒரு ஆள் வச்சு தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம்.
ஆமாம்
ரெண்டுலேருந்து மூணு டேங்க் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம். நல்லா ஸ்ப்ரே பண்ணி வச்சிருந்தோம். நானோ கிரீன் எவ்வளோ தெளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து ஏழு எம்எல் நாம் இதுக்கு இதுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்து தெளிச்சிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கட்டுறதை நம்மளால் கண்கூட உணர முடிஞ்சது. பயிரில் வந்து வேர்பிடிப்பு இருக்கிறத நம்மளால் உணர முடிஞ்சது. வேர்பிடிப்பு இருந்தால் மட்டுமே நல்லா வந்து பச்சை கட்ட ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த வீக்கில் சரியாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாளுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா களை அலச ஆரம்பித்தோம். முதல் களை எடுப்பு அப்படின்றது நெல் வயலில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஐயா இப்போ பதினஞ்சாவது நாள் வந்து பிளான் பூஸ்டர் கொடுத்தீங்க.
ஆமாங்க.
அது கொடுத்த பிறகு எத்தனாவது நாள் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது? எல்லாம் மஞ்சளாகவே இருந்தது தோட்டம்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் மஞ்சளாக இருந்துச்சு.
ம்
மஞ்சளாக இருந்தது. நாங்கள் போட்ட மாதிரி போட்டு எடுக்கும்போது நல்லா கொஞ்சம் பச்சை கட்டுச்சு.
ம்
பச்சை கட்டின பிற்பாடு அப்புறம் திருப்பி ஒரு தடவை களை அழிச்சு விட்டு இந்த மருந்தே போட்டேன்.
ம் ஆ
எருவில் கரை கலக்கி நல்லா அப்படி நல்லா நல்லா அப்படி நல்லா விரைச்சி விட்டேன்.
ம்
அப்போ விரைக்கும் போது அப்போ நல்லா கரெக்டாக வந்துச்சு. அப்புறம் இன்னொரு மருந்து நானாக்கிரின்னு ஒன்று மருந்து இருக்குது, அது கொடுத்தாங்க.
ம் ஓகே.
அது அடித்ததான் நல்லா ஃபுல்லாக விவரம் தெரிஞ்சு.
ம்
அப்புறம் இன்னொரு மருந்து கொடுத்தாங்க.
ம்
அந்த மருந்து வந்து அடித்தேன்.
ம்
இன்னொரு மருந்து அடிக்கணும் இதுக்கு.
இன்னொரு மருந்து அடிக்கணும்.
ஆ
ஓகே ஓகே. இப்போ இப்போ எப்படி இருக்குங்க தோட்டம்? எப்படி முன்ன முதல்ல காட்டிலும் ஒரு முப்பத்தெட்டு நாள் கழிச்சு எப்படி இருக்குது தோட்டம்?
இது பாரு நல்லா இருக்குது பயிர் தான் பாரு, நல்லா கொத்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை தான்.
Okay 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 okay.
தான்
ஐயா இப்போ பயிர் நட்டு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகிற பட்சத்தில் நீங்கள் என்ன நெல் வயலில் சரியான பராமரிப்பு பண்ணியிருக்கீங்க?
ஆ உரம் வாங்கிட்டு வந்தேங்க.
ஓகே.
உரம் வாங்கிட்டு வந்து நல்லா அடிச்சு விட்டு அப்பயே களை அழைச்சி விட்டேன்.
ஆ சரிங்க.
இந்த இப்போ உரம் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
அது என்ன இப்போ இது மாதிரி இருந்துச்சு உரங்க வண்டியா.
அதான் நீங்கள் என்கிட்ட காட்டியிருந்தீங்க பத்து இருபத்தாறு இருபத்தாறு, வேறு எதுவும் இல்லைங்க.
ஆ ஆ இருபத்தாறு இருபத்தாறு போட்டேங்க.
ஆமாம், நம்ம போட்டது இந்த வயலுக்கு போட்டது.
அப்பப்போ கொஞ்சம் மறந்துங்க எனக்கு.
ஆமாங்க ஐயா, விவசாயிங்க ஓரளவு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியறதில்ல. நீங்கள் எனக்கு சொல்லியிருந்தீங்க, காட்டியிருந்தீங்க,
அதனால நான் போனால் ஆனால் ஊரியெல்லாம் எல்லாம் பூரா மருந்து அள்ளி பார்த்தோன்னே நான் கண்டுக்குவேன்.
காட்டிக்குவீங்க. ஆமாங்க,
ஆ அதை கண்டு அதை எனக்கு இதுதான் வேணும்னா அதையே வாங்கிட்டு வந்துடுவேன்.
கரெக்ட் கரெக்டு தாங்க.
ஆமாம்.
இப்போ ஐயாவனுடைய தோட்டத்தில் இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகிற பட்சத்தில் அடி உரமாக கா போட்டு அடி உரமாக என்ன போட்டார்னா பத்து இருபத்தாறு இருபத்தாறு ஒரு மூணு கிலோவும், அதுக்கடுத்து ஜிங்க் சல்பேட் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோவும், அதுக்கு அடுத்தது நம்ம நம்ம டாக்டர் விவசாயத்தின் டாக்டர் பிளான் பூஸ்டர் அது வந்து ஒரு கிலோவை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து களை எடுத்திருந்தார். ஐயா, நவம்பர் பத்தாம் தேதி வந்து ஒரு மேலே ஒரு ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தேன்.
ஆமாங்க.
ஆக்சுவலாக வந்து அது என்ன நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நுனி காய்ச்சல் வந்தது, அதிகமாக வந்து கருக ஆரம்பித்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காக நம்ம ரேப்டரும் சூப்பர் ஸ்ப்ரெடரும் கொடுத்துருக்கேன்.
ஆ
அது எப்படி எந்த அளவு பாதிப்பு இருந்ததுன்னு சொல்லுங்க ஐயா.
ஏ கா அந்த மருந்து அடித்ததுங்க நல்லா இருந்துச்சு.
ஆ ஓகே.
நல்லா இருந்ததும் ரெண்டாவது வந்து என்ன பண்ணேன், அப்படியே பார்த்தேன்.
ம்
கொஞ்சம் அந்த அசுவினியும் ஏதோ கொஞ்சம் புழு மாதிரி கொஞ்சம் கூடு கட்டி இருந்துச்சு.
ஆ ம் ம்
அப்போ கூடு கட்டிட்டு இருக்கும்போது என்ன பண்ணேன், சோவை சோவை கூடு கூடு கட்டி இருந்துச்சு.
ம்
அப்போ வந்து வரவழைச்சேன் நான்.
ஆ
இங்கே பாருங்கள் இப்படி இருக்குதுன்னு.
ம் ஆ ம் ம்
ஆ அந்த அந்த மருந்து அடி, இதை ஒரு மில்லி போடு, இது ரெண்டு மில்லி போடு அப்படின்னு கொடுத்தாங்க.
ஓகே
நாலு டேங்கி அடிச்சு விட்டேன்.
ஓகே. ம்
அடிச்சு விட்டோம் நல்லா தூருங்க பாருங்க, நல்லா ஆ நல்லா சல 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 சலன்னு நல்லா சல சலன்னு இங்கே பாருங்கள்.
ம் நல்லா தூர் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பிரச்சனை வந்து குறைஞ்சிதுங்களா?
இப்போ எப்படி இருக்குது பாருங்கள்.
அந்த சருகா மாறினது குறைஞ்சிருச்சிங்களா?
ஃபஸ்ட்டு ஆமாம் குறைஞ்சிருச்சுங்க.
குறைஞ்சிருச்சு.
ஆ குறைஞ்சிருச்சு.
ஓகே ஓகே ஓகே.
மொதல் ஃபஸ்ட்டில் வந்து எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குது பார்த்தியா பாரு.
ம் ஆ
கல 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 கலன்னு அப்படியே சல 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 சலன்னு வளர்ந்துருச்சுங்க.
ஓகே. இது எத்தனை டேங்க் அடிச்சிங்க, எப்படி அடிச்சிங்க, என்ன டைமிங்கில் அடிச்சிங்க?
நாலு டேங்கு நாலு டேங்கு இரு பதினெட்டு லிட்டரு தண்ணியில் நாலு டேங்கு அடிச்சுங்க.
நாலு டேங்கு. நாலு டேங்க் அடிச்சிங்க.
ஆ நல்லா நிலைக்கி அடித்தேன்.
என்ன இல நேரத்தில் அடிச்சிங்களா, சாயந்தர நேரத்தில் அடிச்சிங்களா?
மணி ஒம்பது மணி சுமாருக்கு அடித்தேன்.
காலையில் ஒன்பது மணிக்கு அடிச்சிங்க.
ஆ ஆ
சரி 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 சரிங்க.
வெயில் இல்லாத நேரம்.
வெயில் இல்லாத நேரத்தில் அடிச்சிருக்கீங்க.
ஆ இப்போ பனிக்காலம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ரேட்டு கழித்து அடித்தேன்.
ஆமாம் ஆமாங்க. சரிங்க.
அடித்தேன் நல்லா. இப்போ பாருங்கள், இன்னும் எந்த மருந்து அடிக்கலை.
ஆ ஆ ஏன்னா அந்த நவம்பர் பத்தாம் தேதி வந்து நம்ம ரேப்டர் ப்ளஸ் வந்து டாக்டர் சூப்பர் ஸ்ப்ரெடர் ஒட்டு பசையை போட்டு ஐயா ஸ்ப்ரே பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் நான் அடித்தேன்.
அது பண்ண பிறகு நெல்லினுடைய நுனிக்காய்ச்சல் வந்து குறைஞ்சது. இன்றைக்கி நாம் பதிவு பண்ணுறது எக்ஸாக்டாக தேதி வந்து நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி. பயிர் நல்லா வளர்ச்சி வந்துடுச்சு, ஈவனாக வளர்ச்சி வந்துடுச்சு இல்லைங்களா?
ம்
என்னைக்கு அடர்பச்சையாக ஒரு நெல் பயிர் வருத ஆரம்பிக்குதோ அன்னைக்கு தான் நோயும் வர ஆரம்பிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அப்போ வரப்போ நீங்கள் முன்னாடியே தடுக்கிறதுக்காக ஒரு மருந்து கொடுத்து அடிக்க சொன்னோம்.
ஆ
அந்த வகையில் நம்ம பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழாம் தேதி நாங்கள் வந்து களை எடுத்த பிறகு நம்ம ஒரு மருந்து வந்து நம்ம புழு வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது வந்து இலைச்சுருட்டு புழு வராமல் நெல்லில் இருக்கிறதுக்கு நம்ம ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ம் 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 ம்
அது எப்படி பயன்படுத்துனீங்கன்னு சொல்லுங்க ஐயா. புழுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய. ம் ம் சரிங்க சரிங்க.
அட்டாக்கிறது இது வந்து ரெண்டு மில்லி போட்டேன், இது நாலு மில்லி ஒரு லிட்டருக்கு, இது வந்து ஒரு மில்லி ஒரு லிட்டருக்கு போட்டு அடிச்சேங்க.
ம்
இதெல்லாம் வந்து இந்த மருந்து எவ்வளோ எவ்வளோ பரவாயில்லைங்க.
ம்
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் மூணு சேர்த்து அடித்த வரைக்கும் நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. ஐ ஓகேங்க. நிறைய மருந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க
ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் மருந்து கொடுத்து உரம் கொடுத்து நம்ம வளர்த்துருக்கோம்.
ஆமாங்க ஆமாம்
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது வந்து ஒன்று அட்டாக்கர் வந்து புழுவுக்காக, இன்னொன்று வந்து வளர்ச்சிக்காக.
ஆமாம்.
இது ஒரு வந்து ஒரு
இது புழுவுக்கு மட்டும், புழுவுக்கும் அசுவினிக்கும் நல்லா கேட்குது.
ஓகே.
இது வந்து வளர்ச்சிக்கு.
ம்
இது வந்து நம்ம ப அடிக்கிறோம்ல தண்ணி கீழே வரும்போது நல்லா வள வளப்பாக வந்து இதில் சோவையில் ஒட்டிக்கிறதுக்கு இது பசை.
ம் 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 ஓகே.
இது மூணையும் கலந்து அடித்த பிற்பாடுங்க சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தியா, கல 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 கலன்னு வளர்ந்துருக்குதுங்க. அதான்.
ஓகே ஓகேங்க ஐயா. இப்போ நடவை நட்டு நம்மளுக்கு சரியாக ஒரு முப்பத்தி மூணு நாள் ஆகுதுங்க.
ஆமாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் பயிராக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அன்னைக்கு.
நாம் வந்து மருந்து கொடுத்ததுலேருந்து சரியாக முப்பத்தி மூணு நாள் ஆகுதுங்க. இப்போ பயிர் வந்து எப்படிங்க ஐயா இருக்கு?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குதுங்க.
ஆ
பயிர் வந்து சூப்பராக நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஆ
இது வந்து இப்போ நான் க இந்த மருந்து அடித்து இது மூணு சேர்த்து அடித்து பிற்பாடு டாக்டர் விவசாயிக்காரரு நல்லா கரெக்டாக வந்து எனக்கு வழி பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
நல்ல மருந்து, நல்லா அடிக்கலாம்.
ம் ம்
அடித்தா நல்லா பழம் பாரு எப்படி கிடக்குது பார்த்தியா.
ம்
அந்த பாஞ்சு நாளைக்கு முன்னே நான் சொல்லி வீடியோ கொடுத்தேன் பாரு, அந்த பயிர்த்து அதையும் பாருங்கள், இப்போ இருக்கிறதையும் பாருங்கள் பாருங்கள்.
ஆ இது இப்போ இருக்கிறதையும் பாருங்க. ஓகே சரிங்க.
ஆ அன்னைக்கு அன்னைக்கெல்லாம்
இதில் இதுலேயே விவசாயிங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஐயா சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஆமாம்.
அதாவது முப்பத்தி மூணு நாளைக்கு முன்னாடி என்ன தோட்டம் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க.
ஆ அன்னைக்கு எப்படி இருக்குது? ஆ மொதல் கொடுத்ததுக்கும் இப்போ கொடுத்ததுக்கும் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
சரி
இது அதே பயிர் தான். இது இந்த பயிர் பூரா அதே பயிர் தான்.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா. நிறையா வந்து விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
சூப்பருங்க ஐயா.
ஆ
நம்ம வந்து இன்னும் அடுத்தடுத்தது எப்படி வந்து கதிர் வர்றது, கண்ணாடி இலை எப்படி இனிமேல் தான் கண்ணாடி இலை ஸ்டார்ட் ஆகும், அதுக்கப்புறம் கதிர் எப்படி பிடிக்கிறது, பால் பிடிக்கிற தன்மை, அதெல்லாம் அதுக்கெல்லாம் என்னென்ன இடுபொருள் கொடுக்கறது, என்ன மேல் வழியாக நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க ஐயா.
ஆ அதெல்லாம் பூரா.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.